ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தை நான் வீடியோ எடுத்து காமிக்கலான்னு காமிச்சிட்ருக்கேன். நிறைய வந்து எலுமிச்சங்காய் வச்சுருக்கு, சின்னதும் பெருசுமாக இருக்குது. நம்ம கொய்யாக்காய் மாதிரி தான் சின்னதுலேயும் சிலப்போ பழுத்துரும் எலுமிச்சங்காயும், பெருசாகிட்டும் பழுக்கும். சிலப்போ பெருசாக வந்து ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் அளவு கூட பெருசாகவே வரும். சில நேரம் குட்டி குட்டியாக இருக்கும்போதே பழுத்து சிலப்போ கொட்டும். இப்போ இந்த செம்பருத்தியை பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்ந்து போய் பூ வந்து பூ அவ்வளோ வைக்கலை. ஆனால் செடி அடர்ந்து போய் இருந்ததுனால நான் அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கழித்து விட்டோம். அது பார்த்திங்கன்னா இப்போ தான் நல்லா துளுர்த்து வருது ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் பார்க்கவே காலைல அழகாக இருந்தது. இந்த மரத்தை வந்து நல்லா காஞ்சி போன மாதிரி இருக்கிறத தவிர நல்லா துளுர்த்து வருது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா துளசி மாடம் தான். இந்த துளசி மாடத்தை தான் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணலான்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது பெயிண்ட் பண்ணும்போது நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி காலை வேலை டிஃபன் இந்த வேலை தான் வந்து இன்றைக்கி நான் செஞ்சுட்டு இருந்தேன். நான் என்ன வேலை செய்கிறேன்றதை நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் டைம்லனால நம்ம க்ளீனிங் வேலை இந்த மாதிரி வேலை தான் நிறைய நான் வீட்டில் செஞ்சுட்டு இருக்கனால அதுதான் நான் வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கும் வந்து அந்த வேலை தான் நம்ம தொடர்ந்து செய்கிறதுனால அதையே கொஞ்சம் விட்டு விட்டு காமிச்சா நமக்கு வந்து அது நமக்கு என்ன செய்யலான்னு சில டிப்ஸும் நமக்கு கிடைக்கும், ஐடியா கிடைக்கும். அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு மேலே தான் நான் இப்போ எடுத்து நான் இப்போ தொடச்சி கையால் தேய்ச்சதை பார்த்துருப்பீங்க. அழுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பனி நாள்னால வெள்ளை பூத்த மாதிரியும் இருக்குது. அதனால் எல்லாத்தையும் தொடச்சிட்டு நான் க்ளீன் பண்ணி அடுக்கலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறன்றது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுதான் மேலெல்லாம் எடுத்துகிட்டு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு அழுக்கு இந்த பேப்பர்லாம் எடுத்து போட்டுட்டு நான் வந்து அடியில் தான் இவ்வளோ அழுக்கு இருந்தது, மேலே இவ்வளோ அழுக்கு இல்லை. மேலே வெறும் தூசி தான் இருந்தது. அடியில் வந்து கீழ்ப்பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம ஸ்டாண்டு போட்டு வச்சுருப்போம். அங்கே தான் அந்த அளவு தூசி அடைஞ்சு போய் இவ்வளோ அழுக்கு அதிகமாக இருந்தது. அதெல்லாம் வந்து நான் பெயிண்ட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் மேலே இருக்கிறதான் வந்து தண்ணி தொட்டு இல்லை விம்பு போட்டு நம்ம தொடச்சி விட்டுற வேண்டியதான். அதை தான் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இது மேலே விம் லிக்விடு போட்டு தண்ணி கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் அது மேலே ஸ்ப்ரே பண்ணி அப்படியே அடித்து விட்ருக்கேன். இதை நம்ம ஊற வச்சுட்டு நம்ம அந்த துணியால் தேய்ச்சோம்னா இப்போ பாருங்கள் கையாலே போகுது பாருங்கள். சும்மா நான் அப்படியே ஊறன்னா ரொம்ப நாளைக்கெல்லாம் வைக்கல. இப்போ தான் வந்து தெளித்து அப்படியே மேலே இது பண்ணி விட்டேன். இப்போ அப்படியே துணியால் அழுத்தி துடைச்சோம்னாலே நமக்கு அந்த அழுக்கெல்லாம் இங்கே பாருங்கள் தெரியுது. நான் வீடியோக்காக அப்படி காமிக்கிறேன். இது பாருங்கள், நான் அதை துடைக்கிறது.
இது கிச்சனில் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக பிடிச்சிட்ருக்கு. எல்லார் வீட்லேயும் கிச்சனில் தான் இருக்கும். இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காற்றோட்டம் வந்து போகிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறதுனால எங்கள் வீட்டிலே பார்த்திங்கன்னா தரையெல்லாமே இந்த எண்ணெய் பிசுக்கு கொஞ்சம் டைல்ஸ்லேயே படிஞ்ச மாதிரியே இருக்கும் இந்த மூளை வாக்கில் எல்லாம். அதையுமே நான் க்ளீன் பண்ணுறது வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எல்லாம் ஈஸியாக போய்டுது. இது வந்து எங்கள் ஃப்ரிட்ஜு வாங்கியே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. அதனால் மேலே எல்லாமே கொஞ்சம் லைட்டாக துரு பிடிச்ச மாதிரி தான் கீழெல்லாம் ஆகிட்டு வருது. அதனால தான் நான் ஃபுல்லாக ஃபுல்லாக வந்து நான் ஃப்ரிட்ஜை காமிக்கல, மேலே க்ளீன் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ஐடியா இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கும்போது அவங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்படி செஞ்சால் சீக்கிரம் வேலையாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஐடியா கிடைக்குன்றனால தான் இந்த வீடியோவையும் நம்ம பார்ப்போம். அந்த வகையில் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை தொடச்சி அடுக்கிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு லாஸ்ட்டு நம்ம வந்து ஃபைனலாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதை பற்றி நான் வந்து சொல்லி காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது க்ளீன் பண்ணுறது நான் அப்படியே வந்து துணி போட்டு துடைக்கிறது, அடியில் க்ளீன் பண்ணது எல்லாமே வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன் சொல்லியிருக்கேன். இது போல் சின்ன சின்ன வேலைகளை நம்ம வந்து அப்படியே நான் எப்போதுமே சொல்லியிருப்பேன், மாதம் மாதமே நான் வந்து செஞ்சுட்டே தான் இருப்பேன். அது பொங்கல் இது மாதிரி பண்டிகைலாம் வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் அதிகமான வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ரொம்ப டயர்டாக இதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி வேலைகளை ஒரு ஒரு நாளைக்கு நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். அதிகமாக வேலை இருக்கும்போது கம்மியாகும். நம்ம வீட்டு வேலை கம்மியாக, சாப்பாடு வேலை எல்லாம் வெளில போயிட்டாங்க, நம்ம சாப்பாடு செய்கிற வேலை இல்லை அப்படின்னா காலையிலே டிஃபன் த கட்டி தருவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப பெரிய வேலையாக எடுத்து செய்யலாம். அதான் கிச்சன் ஃபுல்லாகவே ஜாமான் எடுத்துகிட்டு இறக்கி ஏற்றுறது அது மாதிரி செய்யலாம். இல்லை இந்த மாதிரி நம்ம வீட்டிலே மூணு வேளை இப்போ சமையல்லாம் பண்ணுற மாதிரி இருக்கிறவங்க, இப்போ நான் வந்து எனக்கு அப்படி தான் வேலை இருக்கும். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை அப்பப்போ ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு இது வரை நான் அந்த மாதிரி பண்ணிப்பேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பேப்பர் தான் போட்டிருக்கேன். சில பேர் ஷீட்லாம் வாங்கி போட்டிருப்பாங்க. இதுக்குன்னு வந்து நம்ம வாங்கியும் போடுறவங்களும் இருக்காங்க. வே வீட்டில் இருக்கிற துணியே வந்து கலர்ஃபுல்லாக தைச்சி போடுறவங்களும் இருக்காங்க. நான் வந்து இப்போ எங்கள் வீட்டில் ரொம்ப வந்து எண்ணெய் கறை படிகிறதுனால பேப்பர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருந்தாலுமே எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கறனால நான் அந்த மாதிரி துணியெல்லாம் வாங்கி கிளாத்தெல்லாம் யூஸ் பண்ணல. எனக்கு வந்து இப்படி தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் கிளாத்து இந்த மாதிரி டிசைன் பண்ணி போடுறதும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை துடைச்சாலுமே க்ளீனாக இருக்கும். அதுவும் பொங்கல் டைமில் நம்ம இந்த மாதிரி வேலையை செய்ய வேண்டியதாக தான் இருக்கும். அடுத்து நம்ம என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் இப்போ இந்த வீட்டு வேலை செய்கிறத பற்றி இதெல்லாம் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருந்தேன். காலைல தோட்டத்தில் இதெல்லாம் காமிச்சேன். இப்போ தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் மாடிக்கு போனப்போ கொய்யாக்காய் வந்து கொஞ்சம் நிறையவே இருந்தது.
அதான் சரி பறிக்கலாமேன்னு அதையுமே நான் பறிச்சுட்டு வந்தேன். சில இது பழமாகவும் காயாகவும் இருக்குது பாருங்கள். சில இது சின்னதாக பழுத்துற மாதிரி இருக்கும். சில இது ரொம்ப பெருசாகிட்டு பழுக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு மரம் தான் இருந்தாலும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு சின்னதாக இருக்கும்போதே அந்த மாதிரி பழுக்குது. அதுதான் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தோம். அதே சில இது வந்து அணில் லைட்டாக சுரண்டி வச்சுருக்க மாதிரியும் இருக்கும், காயம்பட்ட மாதிரி இந்த மாதிரி லைட்டாகவும் இருக்குது. சில காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லாவே இருந்தது. சரி கையில் கிடச்ச வரைக்கும் எடுத்துகிட்டு வரலாமேன்னு அதை எடுத்துகிட்டு வந்தேன். அதுதான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் காலைல தோட்டம், அப்புறம் வந்து நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ காலைல வந்து நான் தோசை தான் ஊற்றலான்ட்டு இருக்கேன். தேங்காய் சட்னி பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி செய்யும்போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் சட்னி பண்ணும்போது இந்த கருவேப்பிலை நம்ம வதக்கெல்லாம் தேவையில்லை, நம்ம அப்படியே போட்டாலே கழுவிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சமாக சேர்த்தா ஒரு டேஸ்ட்டு, கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா ஒரு டேஸ்ட்டு இருக்கும். இது கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சி வந்து நான் இந்த அளவு சேர்க்க மாட்டேன், நான் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் க்ளீன் பண்ணிட்டு சேர்க்கணும். ஒரு சின்ன துண்டு அளவு சேர்த்தாலே போதும், சின்ன பீஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு. நான் தான் இன்றைக்கி காலை டிஃபன் ப பண்ணலான்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுட்டு நம்ம இன்னொரு பயனுள்ள வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.